இருங்க இருங்க, தள்ளி விட்டுறாதீங்க. உங்க வீட்டுக்கு furniture வாங்க போறீங்களா?
அதுவும் கம்மியான விலையில.
வாங்க போலாம். அட ஆமாங்க, நம்ம குடியாத்தம் SUN GALLERY இப்போ மிக பிரம்மாண்ட முறையில furniture மேளாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மேளா எங்க நடக்குன்ற விவரத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில King palace திருமண மண்டபத்துல ஜூலை 4, 5, 6, 7 ஆகிய 4 தினங்களில குடியாத்தம் நகர் இதுவரை கண்டிராத மிக மிக குறைந்த விலையில பர்னிச்சரை விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த furniture மேளாவில உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா கம்பெனி சோபாக்களும் 40% சிறப்பு தள்ளுபடியில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சோபாக்கு மட்டும் 40% discount இல்லைங்க. உங்க வீட்டுக்கு தேவையான அத்தனை வித பர்னிச்சர்களும், குறிப்பா கட்டில், மெத்தை, தலையாணி, diningtable, இப்படி உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பர்னிச்சர்களுக்கும் 40% சிறப்பு தள்ளுபடியை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க வாங்கக்கூடிய பர்னிச்சர்களுக்கு எல்லாமே 0% இன்ட்ரெஸ்ட்ல நோ டவுன் பேமெண்ட்ல பஜாஜ் பைனான்ஸ் மற்றும் HDB finance வசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பான செய்தியும் இருக்குங்க. நம்ம Gudiyatham Sun Gallery furniture and electronic ஷோரூம்ல இதுவரை யாருமே தர முடியாத எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டுகளுக்கு 40% சிறப்பு தள்ளுபடியும் அறிவிச்சிருக்காங்க. பர்னிச்சர்களுக்கு எப்படி 40% சிறப்பு தள்ளுபடி இவங்கனால கொடுக்க முடியுதுன்னு கேட்டீங்கன்னா, இவங்களோட சொந்த கம்பெனில தயாரிக்கிறதுனால இந்த அளவுக்கு ரேட்டை கம்மி பண்ணி தராங்க. அப்புறம் என்னங்க, மேளா நடக்கும் விவரத்தையும் கான்டாக்ட் நம்பரையும் நாங்க வீடியோல கொடுக்குறேன். ஒரு முறை நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நாங்க நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பை.